கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். பிரியமான தேவனுடைய ஜனமே, நாம் ஒவ்வொரு நாளும் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலிருந்து ஒரு சில ஆலோசனைகளை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். பிலிப்பியர் சபைக்கு சொன்னார், உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள், அதிக பயபக்தியோடும் நடுக்கத்தோடும் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொன்னாரே. இந்த காலை நேரத்திலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆண்டு கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? ஒரு லாபம் இல்லை. அவன் ரட்சிப்பை இழந்துவிட்டால் இந்த உலகத்திலே வாழ்ந்து என்ன பிரயோஜனம் பிரியமானவர்களே? அல்லது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் என்ன? நானும் நீங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரியமானவர்களே. அந்த ரட்சிப்பு நிறைவேற நாம் எந்த அளவிற்கு நாம் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகிறோம் என்பதுதான் இந்த காலை நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. நாம் பணம் சம்பாதிப்பதற்காக, குடும்பத்தை நடத்துவதற்காக, பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக, நாம் இந்த பூமியிலே வீடுகளை கட்ட வேண்டும் என்பதற்காக நாம் எவ்வளோ பிரயாசப்படுகிறோம். ஆம், நிச்சயமாக பிரயாசப்பட வேண்டும். ஆனால் இதை காட்டிலும் பல மடங்கு ஆண்டவரை நான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் எந்த அளவிற்கு நாம் பிரயாசப்படுகிறோம் பிரியமானவர்களே.
வேதம் சொல்கிறது, முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்கிறதே. நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே முடிகிற வரைக்கும், மரணத்தை காண்கிற வரைக்கும், ஏன் நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த ரட்சிப்பை நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட வேண்டும். பயத்தோடு நடுக்கத்தோடு நாம் பிரயாசப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஒருபோதும் ரட்சிப்பை இழந்து விடாதீர்கள். அவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. அந்த ரட்சிப்பை எப்படி பெற முடியும்? ஆண்டவராகிய இயேசு மூலமே ரட்சிப்பை பெற முடியும். எனவே அந்த ரட்சிப்பை பெறுவதற்காக ஒரு நாளும் பிரயாசப்படுங்கள், நடுக்கத்தோடு வாழுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை காத்துக்கொள்வாராக. அந்த ரட்சிப்பை பெற தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. அந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பை நான் இழந்து விடக்கூடாது ஆண்டவரே. இதற்காக நான் பாடுபட வேண்டும், பிரயாசப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.